ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எல்லா ஸ்டாண்டர்ட்லேயுமே இருக்க சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து 6ஆம் வகுப்பு, அதுக்கப்புறம் வந்து 9ஆம் வகுப்பு, அப்புறம் 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இது எல்லாத்துலேருந்தும் இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி மட்டும் அது மட்டும் தனியாக எடுத்து பேஜ் நம்பரோடு வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டாபிக்ஸுமே சிந்து சமவெளியிலேருந்து இருக்க எல்லா டாபிக்ஸுமே இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட்டு கூட போட்டு படிச்சிக்கலாம், இல்லைனா நீங்கள் மொபைல்லேயே கூட படிச்சிக்கலாம். நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி படிக்கணுன்னா இதில் இருக்கிறத மட்டும் படித்தாலே போதும். இதை தாண்டி வேறு எங்கேயுமே வரவே வராது. ஏன்னா வந்து டாபிக் வைஸாக தனித்தனியாக கொடுத்துருக்கோம். மொத்தமாக வந்து உங்களுக்கு வந்து 43 பேஜ் இருக்குது. நீங்கள் இதை வந்து ஒரு நாளைக்கு 2 பேஜ் 3 பேஜ் வீதம் படித்தாலே நம்ம வந்து 2 வாரத்துலேயே சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். நான் இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து இதை பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி நிறைய பிடிஎஃப் வந்து அந்தந்த டாப்பிக்லேருந்து எடுத்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம் நம்மளோட யூடியூப் சேனலில். நீங்கள் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி group4 எக்ஸாமை வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி வந்துட்டு இந்த இந்த டாப்பிக்கில் வந்து அழகாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க இந்த பிடிஎஃப்பில். இந்த பிடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து எந்த புக்லேயும் போய் படிக்க தேவையில்ல. இந்த பிடிஎஃப்லேயே வந்து எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து வேறு ஒரு டாப்பிக்கோட பிடிஎஃப் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி டெய்லியுமே வந்து நம்ம கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி அந்த லிங்க்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். பாய்.